பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற நான் உன்ன.
காளான் காளான் பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வருது. முன்ன போன முறை போட்டது கொஞ்சம் கெட்டு போச்சு. அது ஒரு 5 கிலோ விதை, அதில் ஒரு 3 கிலோ காளான் தான் வந்தது. இப்போ தான் ஏதோ ஒரு இன்றைக்கி ஏதோ ஒரு 1/4 கிலோ வரும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், அது ஒரு முருடு கட்டின மாதிரி வருது. இதுதான் கரெக்டாக இருக்குது. இந்த காலம் இந்த மாதிரி வரணும். இதை விட இன்னொன்று கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதை பாருங்கள். இது இந்த மாதிரி காளான் வரணும். இந்த மாதிரி வரல. போன 2 மாதமே ஆயிடுச்சு, அது சரியாக வரல. பனி அதிகமாக பெஞ்சதுனாலயே என்னன்னு தெரியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒன்றும் பெருசாக லாபம்லாம் இல்லை, ஏதோ ஒரு தொழில் செய்கிறோங்கிறதுனால செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். பிறகு தான் இன்றைக்கி எடுத்த முழு காளான் 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும் கொஞ்சம். அப்புறம் நாளைக்கு வராது, அதுக்கு அடுத்த நாள் வரும். பார்க்கலாம். நன்றி.